வணக்கம் அன்புள்ளங்களுக்கு, இது ungal pookkadaikaran Tenkasi Ayyapuram. இன்றைக்கி ஒரு ஜோடி மாலை, அதாவது தெரியல நந்தியில் தெறி உல்ட்டா மேலேங்கடையும் டபுள் பற்றி வச்சு ஒரு ஜோடி மாலை போட்டுக்கிட்டு இருக்குங்க. பாருங்கள், பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது அப்படியே ரெண்டு கோமண குஞ்சானோட தாங்க ரெண்டு மாலை போட்டிருக்கோம். மாலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ண மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து ஆதரவு தரும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. மாலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். இது எங்கே அப்படின்னா நம்ம செங்கோட்டையில் இருக்கக்கூடிய சபரி மலரகம், அங்கே வச்சு தாங்க ரெண்டு மாலை கட்டியிருக்கோம்.